ஐயோ வேணாம்.
சார், அண்ணா, உங்களுக்கு எவ்வளவு அண்ணா, பிரியாணி பிரியாணி அண்ணா, பிரியாணி அண்ணா, பிரியாணி உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
அண்ணா சாப்பாடு வந்து இல்லை, அண்ணா நகர்ல வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்குது, எல்லா எல்லா பிராண்ட்ஸும் இருக்குது. ஸோ உண்மையிலே அண்ணா நகரில் ஓப்பன் பண்ணுறதே வந்து பெரிய சேலஞ்ச் தான். அதுவும் நல்ல ஒரு லொக்கேஷனில். இப்போ இனி நான் வந்து நிறைய நிறைய பேர் தெரியும், நிறைய பேர் எல்லாருமே பேசுகிறது என்னென்னா அண்ணா நகரில் ஒரு ரெஸ்டாரண்ட் போடணுன்னு தான் வந்து மெயின் ஃபோக்கஸாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு கன்சியூமர்ஸ் இங்கே ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. ப்ளஸ் ஸோ அண்ணா நகர் வந்து பிரியாணிக்கு ரொம்ப ஃபேமஸ். ஸோ உண்மையிலே நீங்கள் நல்லா பிரியாணி கொடுத்தா மட்டும்தான் இங்கே இந்த ரெஸ்டாரண்ட் இங்கே சர்வே ஆகும். ஸோ பட் அவங்க பிரியாணி தான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டியே. ஸோ டெஃபினெட்லி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் இங்கே இருக்குது எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. So all the best.
Anna, Bala twenty ஃபைவ்க்கு வந்து உங்களை எதிர்பார்த்திருந்தோம், நீங்க இல்லையே, வரலையே.
அது ஓகேண்ணா. அது என்ன ஆக்சுவலாக வந்து அவுட்டோர் ஷூட்டிங்கில் இருந்தேன். பாலா சார் பர்சனலாக இன்வைட் பண்ணார், பட் என்னால் வர முடியல. பட் அதனால தான்.
ஆ, சார்
சார்பட்ட படம் அனௌன்ஸ் பண்ணாங்க, எப்ப சார் ஆரம்பிப்பீங்க? அடுத்த வருஷம் எதிர்பார்க்கலாமா?
ஆமாம், ஏப்ரல்லேருந்து ஷூட்டிங்.
சார், சினிமாவில் பாகம் டூ தேவையா தேவையில்லை?
என்ன சி
சினிமாவில்
செகண்ட் பார்ட் செகண்ட்
பா இல்லை இல்லை அது வந்து ரொம்ப ஃபோர்ஸ்டாக இருக்கக்கூடாது. இப்போ இப்போ பார்ட் டூ வந்து எப்போவுமே வந்து ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆகும். உங்களுக்கு பார்ட் ஒன் நல்லா ஓடிடுச்சுன்னா ஆடியன்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு ஈஸி. ஸோ ஒரு ஓப்பனிங், பெரிய ஓப்பனிங் கிடைக்கும். பட் அதெல்லாம் மீறி அந்த படம் நல்லா இருந்தால் தான் ஓட போகுது. ஸோ கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான்.
ஏன்னா ஹீரோவை தாண்டி ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மேன் பிடிச்சிருக்கா, ஹீரோ பிடிச்சிருக்கா, ஆக்டரா?
நான் வந்து பேசிக்காக ஸ்போர்ட்ஸ் மேன் தான். ஸ்கூல்லேருந்து ஸ்போர்ட்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் அது என்னோட என்னோட லைஃப்பில் என்னோட என்னோட என்ன சொல்கிறது ஒரு ஹேபிட் மாதிரி ஆகி போயிடுச்சு. ஸோ டெஃபினெட்லி ஸ்போர்ட்ஸ் மேன் பிடிச்சிருக்கா, ஹீரோ பிடிச்சிருக்கா, ரெண்டுமே பிடிச்சிருக்கு.
ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்து உங்க நண்பர், இப்போ வந்து துணை முதல்வர் அவருக்கு
இல்லை, அவர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ண. இப்போ லாஸ்ட் ஈவெண்ட் கூட எஸ்டிஏடியில் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணோம். நான் சொன்ன மாதிரியே நிறைய இப்போ அயன்மேன் பண்ணும்போது நிறைய ஃபர்ஸ்ட் அயன்மேனுக்கும் இந்த அயன்மேனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, எஸ்டிஏடியில் நிறைய கோச்சிங், அங்கே இருக்கிற கோச்சஸ் வச்சு நிறைய ட்ரெயின் பண்ணுவோம். ஸோ அதோட ரிசல்ட்டுக்கு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்லேயே அவ்வளோ பெரிய சேஞ்சஸ், அவ்வளோ பெரிய ஒரு எஃபிஷியன்சி இருந்தது. ஸோ நான் போய் அந்த எஸ்டிஏடி அந்த நேரு ஸ்டேடியமில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, அவ்வளோ காம்படிட்டிவான மக்கள் இருக்கிறாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அங்கே ப்ராக்டிஸ் பண்ணுற அத்லெட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப ஹை ஸ்டாண்டர்டில் இருக்குது. இன்ஃபேக்ட் நம்ம ஒலிம்பிக்ஸுக்கு தயாராகப்படுற அளவுக்கு அவங்க வந்து ட்ரெயின் ட்ரைனிங் பண்ணுறாங்க. டெஃபினெட்லி இன்னும் பெட்டரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கோச்சிங் எல்லாமே இருந்ததுன்னா டெஃபினெட்லி ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸ் எல்லாம் நம்ம வந்து ட்ராக் அண்ட் ஃபீல்டில் கண்டிப்பாக மெடல் அடிப்பாங்க.
சார், எஸ்டிஏடி கூட
என்ன வி- விம- வி- விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில தாக்குறாங்களே, மக்களே வந்து ஒரு விஷயத்தை பேசுறாங்க. ஒரு ஆக்டர் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விமர்சனம் வந்து எல்லாமே வந்து it's very natural. இப்போ வந்து அது பண்ணக்கூடாது பண்ணணும் அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. பட் பியாண்ட் விமர்சனம் மூவி கண்டிப்பாக நல்லா இருந்தால் அது ஓட தான் செய்யும்.
சார் எஸ்டிஏடி கூட அசோசியேட் பண்ணி சைக்கிளிங் பண்ணியிருந்தீங்க லாஸ்ட் டைம்.
ஆ
அடுத்தடுத்து நீங்கள் ஏதாவது கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க எஸ்டிஏடி கூட கம்பைன் பண்ணி?
ஆ எஸ்டிஏடி சி எஸ்டிஏடி வந்து நான் வந்து ஒரு பெருமையாக நினச்சிக்கிறேன். நான் இப்போ வந்து அந்த என்னோட ஜெர்சியில் எஸ்டிஏடின்னு போடுறது வந்து it's not அவங்க எனக்கு பே பண்ணுறாங்களோ நான் அவங்களுக்கு பே பண்ணுறாங்களோ அது கிடையாது. But sports sports development Tamil Nadu வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு தமிழ்நாடுல ஒலிம்பிக்ஸ் மாதிரி ஒன்று நடத்துனாங்க, நம்ம நம்ம சிஎம் ட்ராஃபி மாதிரி. ஸோ அது வந்து இன்ஃபேக்ட் இந்தியா இந்தியாவிலே நம்ம அந்த அளவுக்கு ப்ரொஃபஷ்னலாக பர்ஃபெக்டாக இந்த ஏஜ் குரூப்பில் பண்ணது வந்து நம்ம எஸ்டிஐடியில் தான். ஸோ அந்த விஷயத்தில் வந்து உண்மையில ஒரு பெரிய ஒரு லீப், பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. So very happy and proud அந்த ஒரு எஸ்டிஐடியை அசோசியேட் பண்ணி நம்ம ஒரு ஈவெண்ட் பண்ணுறதுல வெரி ஹாப்பி.
ஒரு நடிகரா நீங்களும் அடுத்து அஜித் சார் தான் அந்த எஸ்டிஏடி கூட கம்பைன் பண்ணி பண்றீங்க.
என்ன என்ன என்ன
அவரு கார் ரேஸ்ல கலந்துக்க போறாரு, அதை பத்தி?
இல்லை, அது வந்து இட்ஸ் ஒரு ஒரு அவேர்னஸ் தான். இப்போ எஸ்டிஐடி வந்து இட்ஸ் தனி பாடி, அதுக்கு அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. பட் நான் சொன்ன மாதிரி எங் நம்மளுக்கு தான் பெருமையாக இருக்கும் நம்ம வந்து எஸ்டிஐடியோட அசோசியேட் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கோன்ற விஷயம்.
ஏன்னா ஸ்போர்ட்ஸ்மேன் ஜெயிச்சு வந்து இப்போ வந்து அவர் ஜெயிச்சு ஒரு லேக்ஸ் ஒரு லேக்ஸோ சம்திங் க்ரோஸோ வந்து வாங்கி வராங்க. அது கூட அவார்டாக தான் வாங்கி வராங்க. அதையும் வந்து இந்திய அரசாங்கம் வந்து டாக்ஸ் பிடிக்கிறாங்க. அது சரியா? ஏன்னா ஸ்போர்ட்ஸ்மேன் தான், ஏன்னா அவங்க தான் ஜெயிச்சுட்டு வராங்க, இவங்க யாரும் கையில எடுத்து கொடுக்கல. ஆனா வந்து அதுலயும் வந்து டாக்ஸ் பிடிக்கிறாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, டேக்ஸ் எல்லாத்துலேயும் ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் அது ஒரு ப்ரொஃபஷன் தான். இப்போது எனி ப்ரொஃபஷன் அட்ராக்ட்ஸ் டேக்ஸ் தான். அது வந்து it's a financial government decisions. அதில் போய் நம்ம வந்து இப்போ நான் ஸ்போர்ட்ஸ்மேன், நீ டாக்டர் அப்படின்னு சொன்னேன்னா டாக்டருக்கு ஒன்று நம்ம உயிர் காப்பாற்றுறவங்க அவங்களுக்கும் டேக்ஸ். முன்னாடியெல்லாம் டேக்ஸ் இல்லை, இப்போ எல்லாருக்குமே டேக்ஸ் இருக்குது. So I think it's a common ground நினைக்கிறேன்.
ஏன்னா இல்லை, நான் இந்தியாவுக்கு ரெப்ரஸன்ட் ஏதாச்சும் அவரு அவருக்கே அவருக்கே அவங்க அந்த நிலைமைனா மற்ற லோக்கல் இல்லாதவங்க.
இந்தியாவில் ரெப்ரஸ் பண்ணி விளையாடுனா தான் நிறைய காசு சம்பாதிக்கிறாங்களே, அப்போ பிரச்சனை இல்லையா? ஓகேண்ணா. First of all congratulations to Ram, Sundar and Saravanan. Old Mirchi பிரியாணியோட old Mirchi பிரியாணியோட ஆறாவது பிரான்ச் இது. So very happy for them. பொதுவாக வந்து ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸில் வந்து குவாலிட்டி அதே அதே குவாலிட்டி வந்து எவ்ரிடே நம்ம மெயின்டைன் பண்ணுறது தான் பெரிய சேலஞ்ச். ஸோ ஆறாவது பிரான்ச் ஆரம்பிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட குவாலிட்டி அண்ட் சக்ஸஸ் வந்து உண்மையிலே அவங்களோட ஃபுட்டில் தான் இருக்குது. ஸோ கங்க்ராட்ஸ் பிரதர், உண்மையிலேயே பெரிய விஷயம்.
Thank you, thank you, thank you,
இந்த ஷார்ட் டைமில் வந்து ஆறாவது பிரான்ச், எதுவுமே வந்து ஃப்ரான்ச்சைஸ் எல்லாம் கிடையாது, அவங்களோட ஓன் பிரான்ச்சஸ் தான். So wishing them very many more branches like this.
thank you,
So உண்மையிலேயே நம்ம நம்ம ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதுக்கு பெருமையாக இருக்குது. ஏன்னா ஃப்ரீ சாப்பாடு எப்போ வேணால் அனுப்பிச்சிருவாரு வீட்டுக்கு. So very happy for him and congratulations and all the best.
thank you, thank you, thank you.
அடுத்த இவர் வந்து ஹோட்டல் வந்து ஆஸ்திரேலியாவில் ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதனால விஜய் சார் அடுத்து பேசுவார்.
அஹ் இது வந்து சிக்ஸ்த் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க. சரவணன், அஹ், சுந்தர் சார், ராம் சார். டேஸ்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்களே உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க.
அவங்க ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் தான் இங்கேருந்தே போவாங்க.
Thank you. இன்னும் நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணுவோம் சேர்ந்து.
Thank you, thank you, thank you. Santhosh bro, Santhosh bro.
பேசுறீங்களா?
First congrats to
ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க, அவர் தாங்க பேசுறாரு, விடுங்க.
congrats to Old Mirchi sixth பிரான்ச்சுக்கு. அதுவும் அண்ணா நகரில் ஓப்பன் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷம். Congrats brother.
Thank you, thank you,
இவங்களோட டேஸ்ட் வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு டேஸ்ட்டு. ஸோ அந்த ஒரு ஸ்பைஸ், அந்த மிர்ச்சின்ற நேமுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்பைஸ் நம்ம நாக்கிலே இருக்கும் வெளியில் போகிற வரைக்கும். ஸோ டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். You all like it. Thank you.
thank you, thank you, thank you, thank you.
ஓகேண்ணா.
Sundar, Sundar வாங்க. சுந்தர், நீங்க பேசுங்க.
இங்கே வந்து எல்லாத்துக்கும் முதல்ல நான் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் ஆற எங்கள் ஆறாவது கிளையை திறந்து வைக்கிறதுக்காண்டி வந்து ஆர்யா சாருக்கு என் மனமார்ந்த நன்றி. என் சார்பாகவும் எங்கள் ஊழியர்கள் சார்பாகவும் நன்றி தெரி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் இத்தனை வருஷம் பதினஞ்சு வருஷமாக சப்போர்ட் பண்ண இந்த மக்கள் உங்கள் அண்ணா நகருக்கு வந்திருக்கோம். இங்கேயும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். Thank you.